லால்குடி அருகே சாலையை கடக்க முயன்ற வயதான தம்பதியரின் இருசக்கர வாகனம் மீது பின்னால் வந்த இருசக்கர வாகனம் மோதி விபத்து. கணவன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதி. விபத்து குறித்த காட்சி சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே தாளக்குடி ஊராட்சியில் உள்ள கீரமங்கலம் கிருஷ்ணா நகர் பகுதியை சேர்ந்தவர் சேகர், வயது அறுபத்தி எட்டு. இவரது மனைவி லதா, வயது அறுபத்தி மூன்று. இந்த தம்பதிகள் இருவரும் இருசக்கர வாகனத்தில் திருச்சி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் லால்குடியில் இருந்து தனது வீட்டிற்கு சென்றுள்ளார். இவர்கள் சென்ற இருசக்கர வாகனம் அகிலாண்டபுரம் பேருந்து நிறுத்தம் அருகே சாலையின் இடதுபுறம் இருந்து வலதுபுறம் திரும்பும் போது பின்னால் திருவனமேட்டில் இருந்த விக்னேஷ் என்பவர் வந்த மற்றொரு இருசக்கர வாகனம் மோதியது. இந்த விபத்தில் சேகர், மனைவி லதா ஆகிய இரண்டு பேரும் இருசக்கர வாகனத்தில் இருந்து தூக்கி வீசப்பட்டதில் சேகர் படுகாயமடைந்த அவரது மனைவி லதாவுக்கு லேசான காயம் ஏற்பட்டது. அவர்களை மீட்ட அப்பகுதி மக்கள் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உதவியுடன் திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சேகர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற சயம் சமயபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்து குறித்த காட்சி அந்த பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவியில் பதிவாகியுள்ளது.